அதே போல எனது பேட்டியை விஜய்க்கு எதிராக கட்டமைக்க முயற்சிக்கும் சிலர் அமைதியாக இருப்பது நல்லது. என்றுமே நான் விஜய்க்கு நல்லதை நினைத்திருக்கிறேன், வாழ்த்தி இருக்கிறேன்.
ஜெய் ஸ்ரீராம். ரொம்ப நாள் கழிச்சு தல அஜித் குமார் ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் அப்படின்ற ஒரு ஊடகத்துக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. முழுக்க முழுக்க அதுல ஆங்கிலத்துல மட்டும்தான் பேசியிருப்பாரு. அந்த இன்டர்வியூல பிலிம்ஸ் பத்தி, ஸ்போர்ட்ஸ் பத்தி, அவருடைய ஃபியூச்சர் கோல்ஸ் பத்தி எல்லாம் பேசியிருப்பாரு. அந்த இன்டர்வியூல ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும்தான் கரூர் விவகாரத்தை குறித்து பேசியிருப்பாரு. தமிழகத்துல நடக்கக்கூடிய சம்பவங்களை குறித்து பேசியிருப்பாரு. அந்த விஷயங்களை வச்சுக்கிட்டு இங்க திமுக ஒரு பெரிய அரசியலையே பண்ணிட்டாங்க. ஏதோ அஜித் விஜய்க்கு எதிராக பேசினதாகவும் திமுகவுக்கு ஆதரவாக பேசினதாகவும் அரசியலுக்கு விஜய் அன்பிட்டா இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னதாகவும் இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக ஆதரவாளர்கள் பேசிட்டு இருந்தாங்க. தமிழகத்துல திமுகவுக்கு இருக்கக்கூடிய ஊடக பலம் எப்பேற்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவங்களுடைய அந்த ஒரு ஊடக பலத்தை வச்சுக்கிட்டு அஜித் அவர்கள் பேசின விஷயத்த ரொம்ப அழகா இங்க விஜய்க்கு எதிராக செய்திகளை பரப்புனாங்க. தான் பேசின விஷயங்கள் இங்க வேற மாதிரி பரப்பப்படுது. இங்க இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக நான் பேசினதை வேற மாதிரி இங்க திசை திருப்புறாங்க, விஜய்க்கு எதிராக இதை போர்ட்ரேட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக அந்த விஷயங்களை கிளியர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சில பல விஷயங்களை நம்முடைய அஜித் அவர்கள் பண்ணியிருக்காரு. ஸ்டார்டிங்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போட்ட இல்லையா, அது அஜித் அவர்கள் பேசினதுல ஒரு சின்ன போர்ஷன் தான். மனுஷன் ஸ்போர்ட்ஸ் பத்தி நிறைய பேசியிருக்காரு, பிலிம் இண்டஸ்ட்ரி பத்தி நிறைய பேசியிருக்காரு, ரசிகர்கள் என்ன மாதிரி எல்லாம் பண்றாங்க அப்படின்றத பத்தி நிறையவே பேசியிருக்காரு, குளோபலா என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசியிருக்காரு. அதுக்கப்புறமா அரசியல் குறித்து விஜய் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில நடந்த ஒரு சில கசப்பான சம்பவங்களை குறித்து எல்லாம் பேசியிருந்தாரு. ஆனா நாம அவர் பேசின முக்கியமான விஷயங்கள் அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையப்படாம அதெல்லாம் நாம கொஞ்சம் கூட எடுத்துக்காம அவருடைய அந்த ஒரு அரசியல் கருத்து இருக்கு இல்லையா, அதுல மட்டும்தான் நாம எல்லாருமே கான்சென்ட்ரேட் பண்றோம். சி மக்களுடைய மென்டாலிட்டி அத மாதிரி மாறி போச்சு. சோ நம்மளால ஒன்னும் பண்ண முடியாது. அஜித் ரொம்ப தைரியமானவர் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கருணாநிதி முதலமைச்சரா இருக்கும் பொழுது, கருணாநிதி முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது இந்த திமுக காரங்களாம் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்கள ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி இத மாதிரி நிகழ்ச்சிக்கு வர வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ரொம்ப தைரியமா கருணாநிதி அவர்களுக்கு முன்னாடியே பேசியிருப்பாரு. அது அந்த காலகட்டத்துல பயங்கர சர்ச்சையா பேசப்பட்டது. பா பாருப்பா மனுஷன் கருணாநிதினு கூட பயப்படாம எவ்வளவு தைரியமா ஓப்பனா உடைச்சி பேசுறாரு பாருப்பா அப்படின்ற மாதிரி அஜித்தோடைய ரசிகர்கள் இன்னமும் அஜித்தை விரும்பதான் செஞ்சாங்க. அஜித்தோடைய மார்க்கெட் இன்னமும் அதிகமா தான் ஆச்சு. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நம்ம சொல்லியே ஆகணும். அஜித்துக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் ஒரு நல்ல உறவு இருந்திருக்கு. அம்மா மகன் மாதிரியான ஒரு உறவு இருந்திருக்கு. அஜித் அவர்கள் ஜெயலலிதா அவர்களை ரொம்ப மதிக்கவும் செஞ்சிருக்காரு. ஜெயலலிதா அவர்களும் அஜித் அவர்களை ரொம்ப மதிக்கவும் செஞ்சிருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள் அந்த காலகட்டத்துல எப்படி பேசப்பட்டதுன்னா, அதிமுகவுக்கு முகமாக அஜித் இருக்காரு, அதனாலதான் திமுகவுக்கு எதிராக கருணாநிதி அவர்களுக்கு எதிராக இது மாதிரிலாம் இவர் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது அஜித் அதிமுக ஆளு, அதனாலதான் அவரு திமுகவுக்கு எதிராக பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் பரப்புனாங்க. இப்போ இந்த கரண்ட் சினாரியோல பாத்தீங்கன்னா திமுக விஜய்க்கு எதிராக அரசியல் பண்ணணும் அப்படின்றதுக்காக காரணங்கள் காரணிகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால கரூர்ல நடந்த அந்த ஒரு கோரமான விஷயத்தை வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய அரசியலை இங்க கட்டமைச்சாங்க. விஜய்க்கு எதிராக, தாவேக்காவுக்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சிருந்தாங்க. இந்த நேரத்துல அஜித் அவர்கள் ஒரு இன்டர்வியூல சில பல விஷயங்களா பேசியிருந்தாரு. அதை வச்சு அதை வச்சு இங்க இவங்க இவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக ஒரு சில பல விஷயங்கள் பண்ணிட்டாங்க. மறுபடியும் என்ன வச்சு இவங்க கேம் ஆடுறாங்கன்னுட்டு நம்முடைய அஜித் அவர்கள் களத்துல இறங்கி அவர் பேசின விஷயங்களை குறித்து ரொம்ப தெளிவான கிளாரிபிகேஷனா கொடுத்துட்டாரு.
அஜித் குமாருக்கும் பசும்பொன் ஐயாவுக்கு என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? அவன் நம்ம அவருடைய ரத்தமா, உறவா, சொந்தமா? அவன் மலையாளி, மலையாளத்தை தாய்மொழியாக கொண்ட ஒரு மலையாளி. அவனை எதுக்கு நீ கொண்டாடுற?
இதற்கிடையில் என்னுடைய பூர்வீகம் அடிக்கடி கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. என்னை பிடிக்காதவர்கள் எப்பொழுதுமே நான் வேற்றுமொழிக்காரன் என்றே கூறி வருகின்றனர். ஒரு நாள் வரும், அன்று இதே நபர்கள் என்னை உரத்த குரலில் தமிழன் என்று அழைப்பார்கள். இந்த கார் ரேஸில் சாதித்து இந்த மாநிலத்திற்கும் இந்த நாட்டிற்கும் பெருமை சேர்ப்பேன் என நம்புகிறேன்.
இப்போ நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்கன்னா, அஜித்துக்கு அப்போ கருணாநிதி அவர்கள் மீது, திமுக மீது இருந்த கோபமானது இப்ப வரைக்கும் கம்மி ஆகவே இல்லை. அப்போ எந்த அளவு கோபத்தோட இருந்தாரோ இப்பவும் அந்த அளவு கோபத்தோட தான் இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் திமுகவுக்கு எதிராக இப்போ இந்த ஒரு விஷயத்த பேசிட்டு வராங்க. பாத்தீங்களா, தல அஜித் அப்போ கருணாநிதிக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணாரு. இப்போ அதே மாதிரி Stalin க்கு எதிராக, உதயநிதி Stalin க்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக இப்போ இப்படிப்பட்ட ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிருக்காருன்னு சொல்றாங்க. அதுலயும் இந்த தவெக தொண்டர்கள் இவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னா, Stalin உடைய கனவுல அஜித்குமார் மண்ணள்ளி போட்டுட்டாரு. திமுக ஒரு பெரிய கனவு கோட்டையை கட்டமைச்சு வச்சிருந்தாங்க, அதை எல்லாத்தையுமே தூள் தூளா உடைச்சி தள்ளிட்டாரு. இதுக்கப்புறம் திமுக பாட்செல்லாம் பலிக்காது அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக இருக்கு இல்லையா, இவங்க கிடைக்கிற சின்ன சின்ன இஷ்யூல கூட பக்காவா பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனா அது மாதிரியான பாலிடிக்ஸ் அது எல்லாமே இவங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது மட்டும்தான் கை கொடுத்திருக்கு. இவங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துலயுமே பாலிடிக்ஸ் பண்ணாங்கன்னா அதெல்லாம் இவங்களுக்கு கை கொடுக்குமா? நெவர், கை கொடுக்கவே கொடுக்காது. காலை தான் வாரி விடும். அது மாதிரிதான் இப்போ இந்த ஒரு விவகாரமானது திமுகவின் காலை வாரி விட்டுருக்கு. இவ்வளவு நாளா இந்த திமுக காரங்க எல்லாருமே விஜய்க்கு எதிராக அரசியல் பண்ணணும், விஜய்க்கு எதிராக பேசணும் அப்படின்றதுக்காக அஜித்துக்கு ஆதரவாக பேசிட்டு இருந்தாங்க. அஜித்துக்கு முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுத்து பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அஜித்தே விஜய்க்கு ஓப்பனா சப்போர்ட் பண்ணதுனால வேற வழி இல்லாம அஜித்தை புடிச்சு கடிச்சிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் திமுக காரங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அதை பாலிடிக்ஸ் பண்ணணும், இதை வச்சுட்டு நாம ஏதாச்சும் ஒரு பெரிய இஷ்யூவை கலப்பணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது முழுசா ஒரு மணி நேரம் கூட நிக்கிறது கிடையாது. ஃபேக்டோட அந்த ஒரு விஷயத்த எல்லாருமே உடைச்சி பேசிடுறாங்க. இது அவதூறு, இது புரளி, இது ஒரு பொய் செய்தி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே உடைச்சி பேசிடுறாங்க. ரொம்ப ஈஸியா இந்த காலகட்டத்துல திமுகவுடைய பொய்களை எக்ஸ்போஸ் பண்ண முடியுது. அதுவும் சாதாரண மக்கள் கூட திமுகவினுடைய பொய்களை எக்ஸ்போஸ் பண்ணிடுறாங்க. கில்லி படத்துல விஜய் ஒரு டைலாக் ஒண்ணு சொல்லுவாரு, தமா துண்டு பிளேடு மேல வைக்கிற நம்பிக்கையை முதல்ல நீ ஊ மேல வெயின்னு. அது யாருக்கு செட் ஆகுதோ இல்லையோ, கண்டிப்பா இந்த திமுக காரங்களுக்கு பக்காவா செட் ஆகும். ஆனா திமுக அவங்க மேல நம்பிக்கை வைக்கவே மாட்டாங்க. ஏன்னா திமுக காரங்களுக்கு நல்லாவே தெரியும் அவங்களுடைய பொட்டன்ஷியல் என்னன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால எக்காரணத்தை கொண்டும் அவங்க மேல அவங்க நம்பிக்கை வைக்கவே மாட்டாங்க. கம்யூனிச சித்தாந்தம் எப்படி காலாவதியான சித்தாந்தமா இருக்கோ அதே மாதிரிதான் இந்த திராவிட சித்தாந்தமும். இந்த திராவிட சித்தாந்தம் காலாவதியாகி கால் நூற்றாண்டு ஆச்சு. ஆனா இவங்க எல்லாருமே அதை புடிச்சுக்கிட்டு தான் அரசியல் பண்றாங்க. திராவிடம் திராவிடம்னு சொல்லுவாங்களே ஒழிய திராவிடம்னா என்னன்னு கேளுங்க, யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. திமுக எக்காலத்திலும் அவங்கள நம்பியோ அவங்களுடைய ஐடியாலஜியை நம்பியோ அரசியல் பண்ணதே இல்லை. அவங்களுக்கே நல்லாவே தெரியும், நம்ம கிட்ட ஐடியாலஜின்னு பெருசா எதுவும் கிடையாது, நம்ம கிட்ட தலைவர்கள்னு பெருசா யாரும் கிடையாது. நாம இது மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த கட்டமைச்சு வச்சாதான் இல்லைன்னா வேற யாராச்சும் நம்பிதான் அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கே நல்லாவே தெரியும். திமுகவுடைய ஆரம்ப காலகட்டங்கள திமுகவினுடைய வெற்றிக்கு காரணமா இருந்தது யாரு? எம்ஜிஆர். எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் திமுகவால ஆட்சி பண்ண முடிஞ்சுதா? இல்ல, பண்ண முடியல. தொண்ணூறுகள்ல திமுக யாரை நம்பி இருந்தாங்க? ரஜினிய. ரஜினியை நம்பி இருந்தாங்க. ரெண்டாயிரங்கள்ல தமிழ் சினிமா நட்சத்திரங்களையும் காங்கிரஸ்காரங்களையும் நம்பி இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுகள்ல விஜய் நம்பி இருந்தாங்க. மோடி எதிர்ப்பை மட்டுமே நம்பி இருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தல்ல திமுக யார் யாரெல்லாம் நம்பி இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ மிகப்பெரிய கேள்விக்குறியோட தான் இருக்காங்க. திமுகவுக்கு இவங்க ஆதரவு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்றது உண்மையாலே மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. என்ன நடக்க போகுது, இவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது எல்லாத்தையுமே நாம இந்த பிப்ரவரி மார்ச் வரைக்கும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் நம்மளால கிளியரா சொல்ல முடியும், திமுக இப்போ முட்டு சந்தில தான் இருக்கு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல தவெக சார்பாக நடந்த மீட்டிங்ல ஆதவ் அர்ஜுனா பேசின விஷயங்கள் பயங்கரமா வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல அவர் பேசுற ஒரு முக்கியமான போர்ஷன் மட்டும் போடுறேன், தயவு செய்து பார்த்துட்டு வாங்க. இதை கண்டிப்பா நாம எல்லாருமே சொல்லியே ஆகணும், கண்டிப்பா நாம எல்லாருமே ஒத்துக்கிட்டே ஆகணும். அந்த மீட்டிங்ல ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்பீச் இருக்கு இல்லையா, அது உண்மையாலே நல்லா இருந்துச்சு.
ஆனா திமுக மட்டும் தன்னுடைய புள்ள ரோட் ஷோ போலாம், அவரு ரோட் ஷோ போலாம். அது எனக்கு புரியல. எல்லாம் ரோட் ஷோன்னா சாதாரணமா நினைச்சுக்கிறாங்க. ரோட் ஷோனா மக்கள் இருக்கணும். வெறும் ரோட்ல போற ரோட் ஷோ கிடையாது. உதயநிதியில ரோட் ஷோ போயிட்டு இருக்காரு, அது நம்ம பசங்க மீம்ஸ் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. வெறும் ரோட்ல அப்படி கை கும்பிட்டு இருக்காரு, லெஃப்ட்லயும் ஆளை காணும், ரைட்லயும் ஆளை காணும். யாரை பார்த்து இந்த பூனை வந்து சூடு போட்டுக்குமே புளிய பார்த்து. எப்ப பார்த்தாலும் நம்ம தலைவர் பண்றதையே பார்த்து பண்றது. அவர் ஏர்போர்ட் இறங்குனா கூட்டம் வருதுன்னா மக்கள் வராங்க, உடனே இவங்களும் ஏர்போர்ட் விடனா கூட்டம் வரணும். நம்ம உதயநிதி போறாருன்னா ரோட்ல போறாருன்னா ரோட் ஷோ லெஃப்ட் ரைட் பாக்குறாரு, எவனுமே மதிக்கல. இப்ப கூட நேத்து கூட பாருங்க, வெள்ளூர்ல வாக்கிங் போயிட்டு இருக்காரு. யாரா ஓடி வந்து பாக்காங்க, எங்க தலைவர் வெள்ளூர்ல வாக்கிங் போட்டோம், அன்னைக்கு வெள்ளூரை முடங்கி போயிடும்.
ஆனா ஃப்ளோல கருப்பு சிவப்பு சைக்கிள் குறித்தெல்லாம் பேசியிருந்தார் இல்லையா, அந்த ஒரு உண்மையை போட்டு உடைச்சிட்டார் இல்லையா, அது மட்டும் விஜய் அவர்களுக்கு கண்டிப்பா ஒரு சின்ன நெருடலை கொடுத்திருக்கும். அண்டு ஆன்டி டிஎம்கேவா இருக்கிறவங்க சரி ஓகே நம்ம தவெகவுக்கு சப்போர்ட் பண்ணலாம், விஜய்க்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கோவத்தை வரவழைச்சிருக்கும்.
ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்லை.
இருந்தாலும் பரவாயில்ல, அதனால இங்க ஒன்னும் ஆக போறது கிடையாது. அது ஒரு சின்ன மிஸ்டேக் தான், அதெல்லாம் பெருசா யாரும் எடுத்துக்க போறதும் கிடையாது. ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்பீச்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான போர்ஷன்னா இப்போ வரைக்கும் எல்லாருமே அதை வச்சுட்டு தான் பேசிட்டு இருக்காங்க. பயங்கரமா எல்லா ஊபிஸ்களும் கதறிட்டு இருக்காங்க. அது எதுன்னா இதுதான்.
தாவைக்கோடைய மாவட்ட செயலாளர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பொதுச் செயலாளர் ஓடிவிட்டார். நிர்மல்குமார் ஓடிவிட்டார். யாரு ஓடுனது? உங்க அப்பா கைது செய்யும் பொழுது நீங்க ஓடுனீங்களே, அப்படியா ஓடணும் நாங்க? கலைஞர் கைது செய்யப்படும் பொழுது யார் ஓடினார்? திமுக வரலாறு தெரியுமா? கலைஞர் கைது செய்யப்படும் பொழுது சொந்த மகன் ஓடினார். வரலாறு பத்தி பேச ஆரம்பிச்சு தாங்க மாட்டீங்க.
அதாவது கருணாநிதி கைது செய்யப்படும் பொழுது ஸ்டாலின் ஓடி ஒளிஞ்சாரு, அவரு தலைமறைவானாரு. நாங்க அதை மாதிரிலாம் ஓடி ஒளிஞ்சோமா, நாங்க தலைமறைவா எங்கேயாச்சும் போய் பதுங்கிட்டோமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாரு இல்லையா? இதுதான் இந்த ஒரு போர்ஷன் தான். உண்மையாலே இந்த ஒரு போர்ஷன் பயங்கர ஃபயரா இருந்தது. இப்போ செம்ம வைரலாவும் இது போயிட்டு இருக்கு. இந்த ஒரு கருத்தை கேட்டதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள், திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டுக்கள் கொடுக்கக்கூடிய ஊடக ஜால்ராக்கள், அப்புறம் இந்த தற்கொலை ஊபிஸ்கள், இவங்க எல்லாருமே ரத்த கண்ணீர் விட்டு கத்தி கதறி அழுதுட்டு இருக்காங்க. டே ஆதவ் அர்ஜுனா, ஸ்டாலின் ஒன்னும் தலைமறைவா போகலடா, அவர் ஒன்னும் ஓடி ஒளியலடா, அவரு தைரியமா தானா நின்னுட்டு இருந்தாரு, அவரே போய் சரணடைஞ்சாரா அப்படின்ற மாதிரிலாம் இந்த ஊபிஸ்கள் கத்திட்டு இருக்காங்க. உண்மையாலேயே அந்த நேரத்துல என்னதான் நடந்தது? நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த காலத்துல அந்த நேரத்துல ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரா, தலைமறைவா இருந்தாரா, இல்லைன்னா இந்த திமுக காரங்க இந்த ஊபிஸ்கள் சொல்ற மாதிரி அவரு தைரியமா நேரடியாக அவரே போய் சரணடைஞ்சாரா? உண்மையாலே என்ன நடந்தது அதை நாம ஆதாரத்தோட பார்க்கலாம். முதல்ல இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பார்த்துட்டு வாங்க.
நடந்தது. நைட்லாம் ஓடிக்கிட்டு இருந்தார்.
முரசொலி மாறனையே தூக்கி போட்டாங்க.
ஆமா ஆமா,
டி ஆர் பாலு எல்லாரும் தகராறு பண்ணாங்க. அவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. ஸ்டாலின் எங்க அப்போ
எங்க இருந்தாருன்னே தெரியல.
சொல்லுங்க நீங்க.
ஆமா, எங்களுக்கு தெரியல. நாங்க விடிய விடிய அங்கதான் இருந்துட்டு இருந்தோம்.
டி ஆர் பாலு ஃபுட்டேஜ் இருக்கு, முரசொலி மாறன் ஃபுட்டேஜ் இருக்கு, மற்ற பரிதி தான் கூட்டிட்டு வேட்டி மடிச்சுக்கிட்டு போறாரு.
ஆமா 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 ஆமா.
எவன்டா என் தலைவனை கைது பண்ணுதுன்னு போவார் பரிதி.
அந்த சிசிபி கேட் வந்து அடிச்சுட்டு போறது டிஆர் பாலு.
இது ஓமந்தூரார் மாளிகை, டி ஆர் பாலு போட்டு இடிப்பார்.
ஆமா
ரைட்டா?
ஆமா,
ஸ்டாலின் எங்க
இது வரைக்கும் பார்க்கல.
எங்க இருந்திருப்பாரு?
வீட்டுல இருந்திருக்கலாம். ம்
அப்பாவை கைது பண்ணிட்டு போறாங்க, ஊரே அங்க நிக்குது, வீட்டுல என்ன பண்றீங்க?
ம்.
நம்மை கைது செய்து விட போறார்கள் போகிறார்கள் என்று சாலை மார்க்கமாக பெங்களூருக்கு தப்பிச் சென்றார்.
அந்த நேரத்துல அந்த அந்த நைட்ல பெங்களூர் தப்பிச்சு போயிட்டு இருக்கிறாரு, போயிட்டாரு.
எஸ், ஆமா ஆமா, போயிட்டாரு. உளவுத்துறை விசாரிக்கும்ல,
ஆ சரி. ம்,
இவ்வளவு பேர் தகராறு பண்றாங்க, எங்கேயா பையன்? கனிமொழி கூடவே இருந்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சிறை வாசல்ல லுங்கி கட்டிக்கிட்டு கலைஞர் உட்கார்ந்து இருந்தப்ப பக்கத்துல நகரவே இல்லை கலைஞர்.
கூடவே இருந்தாங்க வாசல் வரைக்கும். ஆமா ஆமா ஆமா.
செல்வி இருந்தாங்க, மாறன் ஃபேமிலி இருந்துச்சு, எல்லாரும் இருந்தாங்க.
ம்,
ஸ்டாலின் எங்க?
ஒருத்தர் மட்டும் இல்ல. இப்ப நீங்க கேட்க போய் தான் திரும்ப ரீகால் பண்ண வேண்டியதா இருக்கு.
நீங்க சொல்லுங்க, நீ தான் கூட இருந்தீங்கல்ல, சொல்லுங்க.
சரி. ஆமா, அன்னைக்கெல்லாம் விடிய விடிய அங்கதான் சிறைவாசல் வரைக்கும் இருந்துட்டு வந்தோம்.
இருந்தீங்கல்ல இருந்தீங்கல்ல கனிமொழி கூட இருந்தா எல்லாரையும் பார்த்திருப்பீங்க.
ஆமா ஆமா. இல்ல அவர் மட்டும் பார்க்கல பார்க்கல.
ஸ்டாலின் எங்க? போலீஸ் பிடித்து விட போகிறார்கள் என்று சாலை மார்க்கமாக பெங்களூருக்கு தப்பிச் சென்று செல்வி வீட்டுல தங்கியிருந்தார்.
ம்
நீங்கெல்லாம் இன்னைக்கு பேசலாமா வீரத்தை பத்தி?
ஏன்பா இவங்கள ஆன்டி டிஎம்கேப்பா. இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கருக்கு திமுகனாலே இப்ப பிடிக்கிறது கிடையாது, அதனாலதான் இவன் இது மாதிரிலாம் பேசியிருப்பான். அதே மாதிரி ஏகலைவன் ஐயா இருக்கார் இல்லையா, அவரு தமிழ் தேசியவாதி, அவருக்கு திராவிடம்னாலே பிடிக்காது. அப்படி இருக்கும்பொழுது இவங்க எப்படி திமுகவுக்கு ஆதரவாக, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க, அவங்க இப்படிதானே பேசுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்க கேட்பீங்க. கரெக்ட் தான், நீங்க எல்லாருமே சொல்றது கரெக்ட் தான். சோ நம்ம இன்னொரு ஆதாரத்துக்கு போயிடலாமா? திமுகவுடைய முரட்டு முட்டு ஆதரவாளர், மூத்த பத்திரிகையாளராகவும் இவர் இருக்காரு, திரு ஆர் கே ராதாகிருஷ்ணன். உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அவரு ஆனந்த விகடனுக்கு ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். தலைப்பை பாருங்க. ஸ்டாலின் தலைமறைவாக இருந்தது உண்மைதான், ஆனால் களத்தில் இருந்த மூத்த பத்திரிகையாளர் விளக்கம். இது தலைப்பு, ஓகேவா? அவர் இன்னும் சில பல விஷயங்களா சொல்லியிருப்பாரு. அதுல இன்னொரு முக்கியமான மேட்டரும் இருக்கு, அதையும் காட்டுறேன் பாருங்க. கலைஞரின் கைது அரசியல் பழிவாங்கலுக்காக செய்யப்பட்டது, அதனால் தான் ஸ்டாலின் தலைமறைவாக இருந்தார். உடல் பரிசோதனைகளை செய்து கலைஞரை சிறையில் வைக்க மேஜிஸ்திரேட் கூறிய போதும் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லாமல் பாதி வழியிலேயே காத்திருந்தார்கள். அதிகாலை என்பதால் ஜெயலலிதாவிடமிருந்து அடுத்த உத்தரவு வரவில்லை. அந்த சமயத்தில் தான் கனிமொழி ஏதோ நடக்கப் போகிறது என்பதை அறிந்து கலைஞரை எச்சரிக்கிறார். உடனடியாக கலைஞர் வேனிலிருந்து கீழே இறங்கி வெளியில் அமர்ந்து விடுவார். அந்த படங்களை எல்லா பத்திரிகைகளும் படம் பிடித்தன. கலைஞரின் கைது அரசியல் பழி வாங்கலுக்காக செய்யப்பட்டது, அதனால் தான் ஸ்டாலின் தலைமறைவாக இருந்தார். தாவேகாவினரை போல் முழுவதுமாக முடங்கி விடவில்லை. மூத்த பத்திரிகையாளர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவரு தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆஹ் இல்ல இல்ல ஒத்துக்க மாட்டேன், இந்த திராவிட மூத்த பத்திரிகையாளர் போண்டா மணி மாதிரியே இவரு காசு வாங்கி இது மாதிரிலாம் பேசியிருப்பாரு, ஆர் கே ராதாகிருஷ்ணன் சொல்றதெல்லாம் நான்லாம் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு வேற வழியே இல்ல. தற்போதைய தமிழகத்தின் துணை முதலமைச்சரும் தலைமறைவானார் அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டப்படுகிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய மகனுமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே தன்னுடைய வாயால இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. அதை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க.
உள்ள படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியாது அப்பா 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 ஊர்ல இல்லை, நான் வீட்டுக்குள்ள இருக்காங்கன்னு நினைச்சிட்டேன். போய் அம்மாட்ட போய் இந்த மாதிரி போலீஸ் வந்திருக்கு, அப்பா அரெஸ்ட் பண்ணணும்னா, அப்பா தான் ஊர்ல இல்லையா? ஐயா அப்பா ஊர்ல இல்லையா? நான் அப்பா உள்ள இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஐயோ என்னப்பா இப்படி எல்லாம் பேசியிருக்காரு, இப்ப என்னப்பா சொல்றது அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிக்கிறீங்களா? தயவு செய்து எதுவுமே சொல்லாதீங்க, ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருங்க, அதுவே போதும். திமுகவுக்கு இப்ப எவ்வளவு கெட்ட பெயர்கள் வருவதற்கான காரணம் யார் தெரியுமா? திமுகவை காப்பாத்துற பேர் வழின்னு இந்த திமுக ஆதரவாளர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க பண்ற வேலைதான். அவங்களாலதான் திமுகவுக்கே கெட்ட பேரு. என்ன நடந்திருக்கோ அதை ஒத்துக்கிட்டு போயிடுங்க. ஆமாங்க, அந்த நேரத்துல அது மாதிரிதாங்க நடந்தது, அன்றைய சூழ்நிலை வேற வழி இல்லை, அப்படிதான் செஞ்சாகணும். இந்த எமர்ஜென்சி காலகட்டத்துல இங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணாங்களோ அதே மாதிரிதான் அப்பவும் இந்த திமுக காரங்க பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டு போயிடுங்க. அதுக்கும் சில பல கேள்விகள்லாம் வரும். பட் இந்த ஒரு விமர்சனத்துல இருந்து உங்களால தப்பிக்க முடியும். பட் நீங்க அதை மாதிரிலாம் பண்ணாம முரட்டுத்தனமான முட்டுக்கள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க பேசுற விஷயங்கள் எல்லாமே திமுகவுக்கு எதிராகத்தான் போய் முடியுது. இந்த ஊபிஸ்கள், தற்கொலை ஊபிஸ்கள், இவனுங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டானுங்களே. ஏதாச்சும் பேசுறேன் திமுகவை காப்பாத்துறேன்னு சொல்லி இவங்க பேசுறது எல்லாமே திமுகவுக்கு எதிராக போய் முடிஞ்சிருது. திமுக தலைவர்களை கலாய்க்கிற மாதிரி போய் முடிஞ்சிருது. தான் அசிங்கப்படுறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த திமுகவையும் இந்த தற்கொலை ஊபிஸ்கள் அசிங்கப்படுத்துறாங்க. சொல்றதுக்கு உண்மையிலேயே ஒண்ணுமே இல்லை. இந்த இன்ஸ்டா பக்கத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா தவெக தொண்டர்கள், விஜய் ஆதரவாளர்கள், இவங்க திமுகவை போட்டு கலாய்க்கிறாங்க, கண்ட மேனிக்கும் கலாய்ச்சி தள்ளுறாங்க. அதுவும் இப்ப ஏஐல வேற பயங்கர அட்வான்ஸா மாறி போய் கிடக்குது. ஏஐ வச்சுக்கிட்டு இவங்க பண்ற அலம்பல்கள் இருக்கே, தாங்க முடியலங்க. முன்னாள் முதலமைச்சர், தற்போதைய முதலமைச்சர், தற்போதைய துணை முதலமைச்சர் அப்படின்ற மரியாதை இல்லாம அந்த அளவு இறங்கி கலாய்க்கிறாங்க. ரைட்டு, கடைசியாக தவெக தொண்டர்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் மட்டும் பண்ண ஆசைப்படுறேன். தம்பிகளா, இந்த புஸ்ஸி ஆனந்த் இருக்கார் இல்லையா, அவரை கூட நம்பிடுங்க. ஏன் இந்த நிர்மல்குமார் இருக்கார் பாருங்க, அவரை கூட நம்பிடுங்க. ஆனா தயவு செய்து இந்த ஆதவ் அர்ஜுனாவை மட்டும் நம்பாதீங்க. அந்த ஆளு சுத்தமா சரி கிடையாது. இப்போ வரைக்கும் அவரு திமுகவின் ஸ்லீப்பர் செல்லா தான் இருப்பாரு. பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. சொல்றது சொல்லிவிட்டேன்.
டிவிகேல ஒருத்தர் திமுகல உட்கார்ந்தார், திமுகவுக்கு வேலை பார்த்தார் லாட்ரி பணத்தை வச்சு. திமுகல இருந்து விசிகேக்கு தாவுனார் லாட்ரி பணத்தை வச்சு. விசிகேல இருந்து இன்னைக்கு விஜய்க்கு தாவி இருக்கார். அவரோட ஐடியா என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தை லாட்ரி விற்பனை கழகமா மாத்தணுங்கிறது அவர் ஐடியா. இந்த தமிழக வெற்றி கழகங்கிற பேர் சரியில்லை, இதை லாட்ரி விற்பனை கழகமா மாத்திட்டோம்னா நல்லா இருக்குங்கிறக்காக இன்னைக்கு விஜயோட போய் இணைஞ்சிருக்கார்.
தயவு செய்து இந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய அரசியல் பயணம் இருக்கு இல்லையா, அந்த அரசியல் பயணம் எப்பேற்பட்டது, இவர் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் டீப்பா போய் பாருங்க. நான் என்ன சொல்றேன் அப்படிங்கிறது அப்பதான் உங்களுக்கு புரியும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.